Ellu sadam பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து லைட்டாக அந்த சூடாகட்டும், அதுக்கப்புறமா எள்ளு சேர்த்துக்கலாம். ரெண்டையும் ஒன்றா வறுத்தோம்னா டைமிங் வந்து வேறு வேறு இருக்கும். அதனால் கொஞ்சம் உளுந்தை வந்து லைட்டாக வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எள்ளு சேர்க்கணும். இல்லைன்னா எள்ளு வந்து சீக்கிரமாக கருகி போயிடும். அதுக்காக தான் லைட்டாக கலர் மாறிடுச்சு. இப்போ 1.5 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். ரெண்டுமே நல்லா வறுத்து படபடன்னு வெடிக்கும் எள்ளு, அது போல் வறுத்துடலாம். கூடவே 2 கருவேப்பிலையும் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா மணமாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். இது கூடவே 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மல்லி, இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சம் டைம் விட்டு விட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பொருளுமே கருகாமல் இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு போடுறேன். அடுத்ததாக வரமிளகாய், 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், கொஞ்சமாக புளி. நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுறலாம். ஆற வச்சுட்டு பவுட்ரும் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், ஆற வச்சு பவுட்ரு பண்ணிக்கலாம். Ellu sadam தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு மட்டும் தாளிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு உளுந்து, அடுத்து 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு பொன்னிறம் ஆனதும் கொஞ்சமாக வேர்க்கடலையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக கருவேப்பிலையும் வரமிளகாயும் சேர்த்துடலாம். அடுத்ததாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் கலந்து விட்டுட்டு இப்போ இதில் வந்து சாதம் போட்டு கிளறிக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடை போட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற எள்ளு பொடியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டு கிளறி விட்டுக்கலாம். உப்பு சரி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நான் வந்து சாதத்தில் உப்பு போட்டு தான் வேக வைப்பேன், அதனால் முன்னாடி உப்பு சேர்த்துக்கல. இப்போ வந்து லைட்டாக பத்தலை, அதனால் சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு ellu sadam, நல்லா மொறு மொறுன்னு வேர்க்கடலையும் அந்த கடலைப்பருப்பும் போட்டு இது கூட சேர்த்து சாப்பிட்றப்போ ஏதாவது இது கூட வறுவல் எதுனா வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் ellu sadam வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.